Hi Friends! Welcome to Popkins! இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டிப்படிங்க உங்களுக்கான முதல் குறிப்பு உங்களுக்கான நேரம் சரியான பதில் உங்களுக்கான அடுத்த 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 குறிப்பு உங்களுக்கான நேரம் இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க போன வீடியோல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் அதற்கு சரியா பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் பாப்கின் சார்பாக வாழ்த்துக்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களுக்கு